புத்தியும். ஐயா சொன்னது போலதான் நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா சிவ சிவ அரகரா.
கோல நெடி மாலையனோ
கோலம் கட்டி ஆடுகிற
கூத்தாடி சித்தனும்
என் சித்துவித்தை யார் அறிவார்?
நம்பணும். நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் முதல்ல நம்பிக்கை இருந்தால் தான் கடவுளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். எல்லா வகையிலும் முப்பிடாதியை கும்பிடுங்க, முத்தாரம்மை கும்பிடுங்க, எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்பிக்கை இருந்தால் கிடைக்கும். கும்பிடும் கும்பிடுவோம், எல்லாரும் கும்பிடுறோம், நாமும் கும்பிடுவோம். ஆமாம், சாமி கொடுப்பாரு, என்னத்தோ எல்லாரும் கிடச்சிக்கிட்டா போகிறாங்க, நாமும் போவோம் அப்படிங்கிற சலிப்பு எண்ணத்தோடு தான் நிறைய பேரும் கோயிலுக்கு போகிறோம். உண்மையா இல்லையா? நல்லா பாயசம் வச்சா ஓடி போவோம், சுண்டல் கிடைச்சா ஓடி போவோம். ஆமாம், எங்கள் ஐயாவளியிலெல்லாம் ஒரு கதை உண்டு. மணி அடித்தா வெறும் சங்கையும் மணியும் நாங்களே வச்சு தான் அடிக்கணும். எட்டி பார்த்தா ஒருத்தர் இருக்க மாட்டான். ஆமாம், 4 பழம் கொடுத்தா 4 பயல வந்து இருப்பேன். ஆனால் அன்னம் போடுற அன்னைக்கு கூட்டம் கம்முன்னு வந்து இருக்கிறோம். ஆமாம், ஏதாவது கொடுத்தாதான் சாமி. ஆனால் சிறுபான்மை என்ன பேரில் அவங்கள பாருங்க, அவன் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ச்சைக்கு போயிடுவான், இவன் வெள்ளிக்கிழமை தோறும் பள்ளிக்கு போயிடுவான். நீங்கள் என்னைக்கு தோறும் கோயிலுக்கு வர்றீங்க? வாரத்தில் 7 நாள் இருக்கு, அதுல ஒரு நாள் சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா. வந்தியா பாடுனியா போய்கிட்டே இரு. இந்த கேள்வி கேட்குற வேலையெல்லாம் இங்கே வைக்காத. ஆமாம், எனக்கு இந்த சூடு சொரணெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஆமாம், மான ரோசம் வெக்கம் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன காவிய கட்டியாச்சு. தந்தவரும் நல்லவர் தான், தராதவரும் நல்லவர் தான். இங்கு வந்தவரும் நல்லவர் தான், வராதவரும் நல்லவர் தான். எல்லோரும் நல்லோருக்கு உரைத்து விடு என் மகனே. பல நாள் இங்கே வந்திருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வருடத்துக்கு முன்னால் புல்லுக்காட்டு வலசைக்கு வந்துட்டு போனது, கடந்த வருஷம் வந்திருக்கிறேன். ஆனால் இங்கே வந்திருக்கிற நேரம்லாம் இங்கே 2 நாள் 3 நாள் தங்கியிருக்கிறேன். பொண்ணு வீட்டில் தங்கி இருக்கிறது போது காலையில் எங்கே பார்த்தாலும் சாமி பாட்டு தாயா கேட்கும். எங்கள் ஊரெல்லாம் நான் படுத்திருந்தேன்னா காலையில் ஓ சன்னா பாடு ஒன்றுன்னு பாட்டு கேட்கும் எங்கள் காதுக்குள்ள, இப்படியெல்லாம் கேட்கும். ஆனால் உங்கள் ஊரை சுற்றி சுற்றி பார்க்குறேன், எல்லா இடமும் இந்து தர்மமே ஒலித்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஊர் புல்லுக்காட்டு வலசை. இந்த பூமியிலே புகழ்பெற்ற ஊராக இருக்கிறது. இந்த ஊருக்கு நான் அடிமையாகத்தான் இருக்கிறேன். உண்மையிலேயே எங்கு பார்த்தாலும் ஆன்மீக உலை. காலையிலே அப்படி 5 மணி கேட்குது, எல்லா இடமும் பக்தியான பாடல், அம்மன் பாட்டு ஐயா பாட்டுன்னு சுத்தி சுத்தி கேட்கறத பார்த்தா சந்தோஷமா இருக்கிறோம். பரவாயில்லடா, நம்ம நாட்டில் ஒரு அற்புதமான கிராமம் இருக்கிறது, அது புல்லுக்காட்டு வலசை. அந்த இடத்துல வந்து பாடும்போது நாடி நிரம்பெல்லாம் அப்படி முறுக்கேறுன மாதிரி தான். ஏன்னா அப்ப நேரம் நல்ல நினைவோர்க்கு
நாளத்தனையானாலும்
பொல்லாங்கு வராது,
புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
பின்னால போலாம், பின்னால போலாம், பின்னால போலாம். முன்னால வாரதுக்கு கொஞ்சம் இடம் விட்டுக்காங்க. எல்லாரும் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தீவு மாதிரி இருக்குது, எல்லா இடமும் உட்காந்துக்கங்க. வரும்போது ஒரு பாய், அந்த பிடிச்சு தூக்கி ஒரு பலவை போட்டிருப்பேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. வந்து உட்காந்து தான் கொஞ்சம் கலகலப்பாக தான் இருக்கும். ஆனால் இடையில போகக்கூடாதுன்னு முதலே சொல்லியிருக்கிறேன்ல, அதனால இடையில போகக்கூடாது. ஐயா வாங்க, 25 வருஷத்துக்கு முன்னால இங்கே.